Pavul சொல்லுகிறார், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே. அப்போ நீங்கள் அவருடைய தரித்திரத்தினால் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. இயேசு தரித்திரராக மாறினது உங்களை செல்வந்தர்களாக மாற்றும்படி. ஏழ்மையை நீக்குவது மட்டுமல்ல, நீங்கள் ஐஸ்வர்யவான்களாய் மாறுவது அவருடைய சித்தமாய். அதுதான் அவருடைய கிருபை. அவருடைய கிருபையினால் வருகிறது இந்த ஐஸ்வர்யம். இயேசுவின் செயலினால் வருகிறது இந்த ஐஸ்வர்யம். நான் சொல்கிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை நான் உங்களுக்கு பிரசங்கிக்கிறேன். அவருடைய அன்பை நான் உங்களுக்கு பேசுகிறேன். அவருடைய தயவு, இரக்கம், இதை நான் உங்களுக்கு பேசுகிறேன். என்ன அவருடைய இரக்கம், அவருடைய தயவு? அவர் நல்லாதான் இருந்தார். என்ன நல்லாக்குறதுக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். இந்த புழுதியில நடந்தார். கள்ளரோடு கள்ளனாக எனக்காக அவர் தொங்குனார். என் பாவம், என் சாபம், என் நோய், என் தரித்திரம் எல்லாத்தையும் தாமேல ஏற்றுக்கொண்டு அதை எனக்காக அவர் சுமந்து தீர்த்தார். நான் சொல்லுகிறேன், உங்கள் வறுமை தீர்க்கப்பட்டிருக்கிறது, உங்கள் நோய் தீர்க்கப்பட்டிருக்கிறது. எனக்கு இயேசு செய்த செயலை நீங்க நம்புவீங்கன்னா ஒரு வல்லமை உங்க மேல் ஊற்றெடுக்கிறது. ஓ, எனக்காக இவர் இயேசு இதை எனக்காக செய்தபடினால் நான் இப்பொழுது ஏழ்மையிலிருந்து வெளியே வருகிறேன், வறுமையிலிருந்து வெளியே வருகிறேன், கடனிலிருந்து வெளியே வருகிறேன், நோயிலிருந்து நான் வெளியே வருகிறேன். நான் பரிபூர்ண சுகத்தை, பரிபூர்ண விடுதலையை இப்போதே நான் பெற்றுக்கொள்கிறேன். நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன், இன்னைக்கே அந்த வறுமை உடையும், இன்னைக்கே அந்த சாபம் உடையும். சிலுவையே எதுக்கு? இந்த சாபத்தின் வல்லமையிலிருந்து உங்களை விடுவிக்கிற ஒரு செயல். கல்வாரியை நோக்கி பார்க்குறீங்களா? நான் சொல்றேன், இன்னைக்கு தான் உங்க வாழ்க்கையில தரித்திரத்தின் கடைசி நாள், ஏழ்மையின் கடைசி நாள்.